ஹலோ ஃபர்ஸ்ட், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. விகா ஃபேன்ஸாக இது எல்லா பக்கமும் என்ன சொல்கிறது, ஒரு பயங்கர வைப்ரேஷனோட ஹாப்பியோட ஜாலியோட இருப்போம். மாதத்தோட கடைசி நாள்னா கூட பரவாயில்ல, வருடத்தோட கடைசியில் இருந்துட்டு ஒரு சந்தோஷ செலிப்ரேஷனும் இல்லாமல் அமைதியாக இருக்கிறதுக்கு காரணம் ட்ராக்காக இருந்தாலும் அப்டேட்ஸுமே வரல இல்லையா? ஸோ அந்த மாதிரியான ஒரு விஷயந்தான். அழகாக நம்மளுடைய சுவாமி வந்து அவர் இருக்கிற லொக்கேஷனில் அந்த மெட்ரோ ட்ரெயின் போகிற மாதிரி ஒரு ஈவினிங் டைமில் ஒரு அப்டேட் மட்டும் கொடுத்துருந்தாரு. வேறு எதுவும் அவரோட சைட்லேருந்து வரல. ஸ்ரீனி வந்து பெங்களூர் போயிருக்கார் இல்லையா, அவர் வந்து கலர் கலராக அவர் தான் கலர்ஃபுல்லாக அப்டேட் கொடுத்துட்ருக்காரு. உண்மையுமே சொல்லணுன்னா ஒரு சின்ன ஆறுதல் அவருடைய அப்டேட்ஸ்லாம் பார்க்கும்போது. பட் இருந்தாலும் ஹாப்பி தான், அவர் ஜாலியாக இருக்கார் அப்படிங்கிற ஒரு விஷயம். லக்ஷ்மி பிரியா சைட்லேருந்து சுத்தமாக அப்டேட்டே வரல. பட் பிரவீன் பெனட் சாருடைய யூடியூப் சேனலில் கிறிஸ்மஸ் ரிலேட்டடாக எல்லாருமே செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. அதாவது வினிஷாலேருந்து நம்ம திரவியம்லேருந்து லக்ஷ்மி பிரியாலேருந்து நிவின் எல்லாருமே அங்கே இருக்காங்க. ஸோ ரொம்ப ஹாப்பியாக அவங்க ஜாலியாக வந்து கிறிஸ்மஸ் செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க முன்னாடியே அப்படிங்கிற ஒரு விஷயம் தான். அது பிரவீன் பெனட் சாரோடைய யூடியூப் சேனலில் பார்த்தீங்கன்னா தெரியும். சரி, நம்மளுடைய என்ன சொல்கிறது, நிவின் வந்து ஃப்ளோரில் அந்த டைல்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா இப்படி சர்க்கிட் வரும்ல, அந்த மாதிரி ஒரு விஷயம். 27 வயசானாலும் இது எங்கிட்ட மாறல அப்படிங்கிற மாதிரி ஒரு அழகான அப்டேட் கொடுத்துருக்காரு. எல்லாரிடமும் ஒரு குழந்தைத்தனம் இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயம்தான். மற்றபடி பார்த்திங்கன்னா எந்த ஒரு அப்டேட்ஸுமே வரல. எனக்கு இந்த வருஷம் வந்து ஒரு ஷோ இருக்குது, அதாவது நியூ இயர் அப்பன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஸ்டார்ட் மியூசிக்கோட ரீப்ளேஸ்மெண்ட்டாக அண்டா கக்காசம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதில் லக்ஷ்மி பிரியாலாம் வந்து ஒரு அப்டேட் கொடுத்தேன் இல்லையா, இந்த அப்டேட் தான். ஸோ அது மட்டும்தான் அடுத்து இருக்க நமக்கு ஒரு ஷோ ரிலேட்டடான ஒரு ஹாப்பியான விஷயம். பட் ஆனால் நம்மளுடைய சுவாமி வந்ததுக்கப்புறம் நிச்சயமாக ஒரு ஸ்பெஷலான விஷயங்கள்லாம் ஏற்படும். பொங்கல் ரிலேட்டடாக அவரும் அந்த 15 நாள் ஷூட்டில் இருப்பார். ஸோ கண்டிப்பாக வந்து ஷூட் எடுப்பாங்க அப்படிங்கிறது ஒரு சின்ன எதிர்பார்ப்பாக இருக்குது. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். அதே மாதிரி பொங்கலுக்கு வேகமாக ஷூட் எடுத்துட்டும் போவாங்க. கொஞ்சம் ஒரு நாள் ரெண்டு நாள் முன்னாடி கூட இயர்லியராக ஷூட்டிங் இந்த மாதம் ஸ்டார்ட் பண்ணாலும் ஆச்சரியம் இல்லை. பட் ஆனால் நியூ இயர் இல்லையா, மற்ற விஷயம்னா யோசிக்கலாம், நியூ இயர். அதனால் கண்டிப்பாக நெக்ஸ்ட்டு ஷெட்யூல் வந்து பயங்கர பரபரப்பாக இருப்பாங்க. அதுக்கான ரெஸ்ட் அவங்களுக்கு நிச்சயமாக தேவை. இயர் எண்டு எல்லாருமே செலிப்ரேட் பண்ணுறாங்க. நீங்கள் எல்லாமே பண்ணுங்கள், உங்கள் சைட்லேருந்து ஒரு பிக்லாம் கொடுத்தீங்கன்னா நாங்களும் கொஞ்சம் சந்தோஷமாக இருப்போம்ல அப்படிங்கிறது தான். எங்கே காணோம் அப்படின்னு தேடிட்டு இருக்கிறதுக்கு மட்டும் இல்லை, இந்த சீரியல் ரிலேட்டடாக சீன்ஸை நினச்சி கூட பார்க்க மாட்டேங்கிறேன், நானே நினச்சி கூட பார்க்க மாட்டேங்கிறேன். அப்புறம் எங்கே ப்ரிடிக்ட் பண்ணி பேசுறது? ஸோ பயமாக இருக்குது, ஏதாச்சும் பேசி உங்களையும் ஹர்ட் பண்ணுறதுக்கு கம்முனே இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு விஷயம் தான். இருந்தாலும் நிறைய பேர் வந்து அந்த ப்ரிடிக்ஷன் அப்படிங்கிறத கேட்டுட்டு இருக்கீங்க. ஓகே, கண்டிப்பாக நாளைக்கு ப்ரமோ வருங்கிறத எதிர்பார்க்குறேன். ஸோ உங்களுடைய கருத்துக்காக ஸ்டடி ஆன்.